டிராக்ல போனா இடது பக்கம் டிராக்ல தான் போகணும், வலது பக்கம் டிராக்ல வரக்கூடாது. பஞ்சாயத்து வண்டி எந்த டிராக்ல போதோ அதுல வந்தா தான் பரிசு. இடது பக்கம் போய் வலது பக்கம் சுத்தணும். டிராக்டர் சுத்தினா தான் கொடி உண்டு. கொடி இல்லாத மாட்டுக்கு பரிசு இல்லை. மாநில மாவட்ட வெள்ளலூர் மாவட்ட பந்தய மாட்டு உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பாக தெரியப்பட்டிருக்கிறார். தயவு செய்து பெரிய மாட்டில பதிவு செய்த 7 வண்டியுடைய உரிமையாளர் சீட்டு இருக்காங்க. பெரிய மாட்டிலே பதிவு செய்த 7 வண்டியுடைய உரிமையாளர் சீட்டெடுக்க வருமாறு என்று அழைக்கப்படுகிறார். வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முனிசாமி கோயில் முருகன் கோயிலுடைய கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு கிராம பெரியவர்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை 7 வண்டிகள் பதிவாகியுள்ளது. 7 வண்டியுடைய உரிமையாளரும் தங்களை அதிர்ச்சி சீட்டினை பெற்றுமாறு என்பது அழைக்கப்படுகிறார்கள். ஆனா பெரிய மாடு சீட்டு எடுக்க போறோம்னா பெரிய மாட்டுடைய உரிமையாளர் வாங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை 7 வண்டிகள் பதிவாகியுள்ளது. 7 வண்டியுடைய உரிமையாளர் சீட்டு எடுக்க வருமாறு என்பது அழைக்கப்படுகிறார்கள். மேல வண்டியில வைக்கணுமா?
ஹலோ, ஏம்மா வீட்டுக்குள்ளாரே இருக்கேன். கதவை நல்லா திறந்து பாரு. சொல்லாத, என் அம்மாட்ட சொல்லவே இல்லையே. இப்போதான் சொல்லுது. வெறும் தோட்டம் தான் பேசிட்டு. மாற்றி சொல்கிறானே இல்லை. அவ்வளோதான், ஃபோன் வராது, ஃப்ளைட் மாட்டேங்குது.
கேமரா ஜூம் அது வரமாட்டேங்குது. அதான் பார்க்குறேன். இதில் ஜூம் பண்ணால் அட்ஜஸ்ட் பண்ண இதில் மட்டும் ஆகுது, அதில் ஆக மாட்டேங்குது.
என்ன ப்ரோ, கேமராமேனா?
கேமரா
உன் ஃபோன் மாதிரி இருக்கு.
ரொம்ப இல்லை.
எங்களுக்கு சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளிக்க வருகிறதில்லை காவல்துறை அத்தனை அதிகாரிகளையும் விழா கமிட்டியார் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் காலதாமதம் செய்யாமல் தங்களுக்குரிய அதிர்ஷ்ட பெயர்களை விழாவளியில் வந்து பதிவு செய்ய வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை பெரிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள் பதிவாகியுள்ளது. மேலும் பதிய விரும்பும் மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய அதிர்ஷ்ட பெயர்களை விழாமணியில் வந்து பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணே, 8 வண்டி உரிமையாளர் இருக்கிறா, வாங்க சீட்டு கொடுக்க போறோம்.
இது
அண்ணே, பெரிய மாட்டு உரிமையாளர் சீட்டு எடுக்காங்க. பெரிய மாட்டையே பதிவு செய்த 7 வண்டியினுடைய உரிமையாளரும் தங்களை அதிர்ஷ்ட சீட்டு பெற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வேணும் செட்டாக
வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முனிசாமி கோயில் முருகன் கோயிலுடைய கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற இருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டியார் 8 வண்டியுடைய உரிமையாளரும் சீட்டு எடுக்க வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதில் மாற்றிடும்.
அண்ணே, பெரிய மாடு வேற யாரும் மதிச்சா வேகமா வந்துடுறாரு. சீட்டு குளிக்கிட்டோம்னா அப்புறம் பின்னாடி தான் வந்து பிடிக்கிறேன். பெரிய மாட்டே இதுவரை 7 வண்டிகள் பதிவாகிறது, 8 வண்டிகள் பதிவாகிறது. 8 வண்டியுடைய உரிமையாக சீட்டு எடுக்க வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணே, பெரிய மாடு சீட்டு கொடுக்க போறா, வேற யாராவது வந்தீங்கன்னா டக்குன்னு வந்துருங்க. சீட்டு குளிக்கிட்டோம்னா அப்புறம் நீங்க பின்னாடி தான் வந்து பிடிக்கிறேன். அழைப்புகள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமையான பெரியசாமி செல்லங்குடி அவர்கள் விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணே, பெரிய மாட்டில் பதிவு செய்ய விரும்பும் மாட்டினுடைய உரிமையாளர் காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்பு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒரு 7 வண்டி 8 வண்டிகள் பதிவாகியுள்ளன. கொஞ்சம் ஏமாவனே சீட்டு கொடுக்க போறா.
சும்மா லைவ் போகணும், பார்ப்போம்.
பெரிய மாடா நடுமாடா
வேலு என்னடா? ஆ போகலாம், சப்போர்ட்டே இல்லை. வேற சரி, அப்படியா? இதுக்குள்ள கிடக்குது. இந்தா. ஏய், இதை கைடா.